கேரளாவில் பட்டையை கிளப்பிய தமிழ்நாட்டின் கிராமத்து பாட்டு.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். காணாத கண்ணுக்குள்ளே நான் காணாத ரோசா கண்டேன். காணாத கண்ணுக்குள்ளே நான் காணாத ரோசா கண்டேன்.
தன்னை மறந்து தானாக ஆடிய மொத்த கூட்டம். பினாஸ் எல்லோரா ஸ்டோரிஸ் என்கிற இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிடப்பட்டிருக்கும் அந்த காணொளியில் மேடையில் அந்த குட்டி தேவதை பாட பாட மேடைக்கு கீழே வேற லெவல் குதூகலத்தில் குத்துனா இப்படித்தான் குத்தணும் என்பது போல ஒரு ஜோஷ் ஏறிக்கொண்டே இருக்கிறது. நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்களை மலேசியா வாசுதேவன் ஜானகி அம்மா பாடலில் குதூகலித்து வந்ததை விட தற்போது இந்த பாடல் சற்று ரீமிக்ஸ் செய்யப்பட்டு வேற லெவலில் ரசிக்கப்பட்டு வருகிறது. அதுவும் இந்த குட்டி தேவதை பூங்குயிலே என்று பாடத் தொடங்கியதும் அவ்வளவுதான். அந்த மேடையில் ஆட்டம் பாட்டத்தோடு அந்த சிறுமி பாடுவது வெகு வரவேற்பை பெற்று வருகிறது. அந்த குட்டி தேவதையின் சுட்டி பாடல் குறித்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?